சென்னை பத்திரிகையாளர்களின் நீண்ட நாள் ஏக்கமான குறைந்த விலையில் தரமான உணவு கிடைக்க வேண்டும் என்ற நெடுநாள் கனவை சென்னை பத்திரிகையாளர் மன்றம் நிறைவேற்றி உள்ளது.
இதில் முகப்பேர்லேயும் கொஞ்சம் இது ஒன்று ஃபங்க்ஷன் வந்துடுறேன்.
சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தின் பிரம்மாண்ட உணவு விடுதி திறப்பு விழா இன்று நடைபெற்றது.
காலையில் ஒரு 9-10 மணிக்கு நாங்கள் வந்துடுறேன், நேரில் வந்துடுறேன். நீங்கள் முடிச்சுட்டு இப்போ எப்போ கிளம்புறேன்னு சொல்லிட்டு உங்கள் ரெண்டு பேருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்நிகழ்ச்சியில் சென்னை மாநகர காவல் ஆணையர் திரு அருண் IPS அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உணவக விடுதியை திறந்து வைத்ததுடன் செய்திக்கு அப்பால் என்ற தலைப்பில் பத்திரிகையாளர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியையும் நடத்தினார். இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் சென்னை பத்திரிகையாளர் மன்ற தலைவர் திரு சுரேஷ் வேதநாயகம், பொதுச் செயலாளர் அசீப், பொருளாளர் மணிகண்டன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் மூத்த பத்திரிகையாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். உணவக விடுதியில் பத்திரிகையாளர்களின் பணிகளின் சிறப்புகளை விவரிக்கும் வகையில் பல கண்கவர் ஓவியங்கள் சுவர்களில் சிறப்பாக தீட்டப்பட்டுள்ளன. இதனை பார்த்து வியந்த திரு அருண்குமார் IPS பத்திரிகையாளர்களின் பல்வேறு பணிகளை மிகவும் ஆச்சரியத்துடன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரஸ் கிளப்பில் உணவு விடுதி திறந்து வைத்து உங்களோடு உரையாடுவதற்கு எனக்கு கிடைத்த வாய்ப்புக்கு மிக்க நன்றி, மகிழ்ச்சி. இந்த உணவு விடுதி என்பது இப்போ இந்த மந்த்லேயே இது இரண்டாவது. எங்கள் இந்த மாநகர காவல் ஆணையரகத்தில் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு உணவு விடுதியை இந்த மாதம் நாங்கள் திறந்து வச்சோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தது வந்து அதோட ஃபுட்டோட குவாலிட்டியும் நல்லா இல்லை, அதே மாதிரி ரேட்டு அதிகமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த முறை நாங்களே எடுத்து இதே மாதிரி ஏர் கண்டிஷன் பண்ணி எங்கள் போலீஸ் கான்ஸ்டபிள்ஸை அதில் போட்டு குக்கிங்க்கு மாத்திரம் அவுட் சோர்ஸ் பண்ணி ஆரம்பிச்சிருக்கிறோம். சென்னை கமிஷன் ரேட்டில் வரக்கூடிய பிரஸ்காரங்களுக்கு தெரியும். அது வந்து நான் நினச்சேன், அதை நான் பண்ணதில் ஒரு மிக நல்ல விஷயம். ஏன்னா ரொம்ப சீப்பாக ஒரு ஃபுட்டு யாருக்குன்னா நான் கமிஷன் ரேட்டுக்கு வரக்கூடிய பொதுமக்கள் கிரீவன்ஸுக்கு வராங்க, அவங்களுக்கும் சரி, அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், எங்கள் கமிஷனரேட்லேயே வேலை செய்யக்கூடிய ஒரு 700க்கும் மேற்பட்ட மினிஸ்டர் ஸ்டாஃப், இவங்களுக்கெல்லாம் அது பண்ண ஒரு நல்ல விஷயம் நினச்சேன். அந்த ரேட்டு பார்த்தா நான் நினச்சேன் சென்னையிலே நாம தான் ரொம்ப சீப்பான ரேட்டில் ஃபுட்டு கொடுக்குறோம், காஃபி டீ கொடுக்குறோன்ட்டு. நீங்கள் ப்ரெஸ் கிளப்பில் இந்த உணவு விடுதி ஆரம்பிக்கும் போது நான் குறிப்பாக கேட்டு வாங்கினேன், என்ன ரேட்டு கொடுக்குறாங்கன்னு பார்க்குறதுக்கு. பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அதை விட இவங்க விலை குறைவாக கொடுக்க முடியுது இவங்களால. அப்புறம் எனக்கு ஒரு டவுட் இருந்தது, குவாலிட்டி நல்லா இருக்குமா, விலையை குறைச்சிருக்கிறாங்களே, போய் செக் பண்ணுவோன்ட்டு. ஸோ இப்போ வந்து இவங்க இங்கே வந்தபோது இவங்க கொடுத்த இந்த டீ காஃபிலாம் பார்க்கும்போது அதோட தரமும் நல்லா இருக்குது, விலையும் குறைவாக இருக்குது. இது ஒரு பெரிய விஷயம், உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அந்த ப்ரெஸ் கிளப் வந்து சில விஷயங்கள் சொல்கிறத நீங்கள் யாரும் தவறாக எடுத்துக்கூடாது. நான் சென்னைக்கு 2004 வந்தேன் அஸ் எ டிசி அண்ணா நகரா. அதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணதெல்லாம் சவுத்தில், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரின்னு சவுத்தில் ட்ரெயின் ஆகிட்டு டிஸ்ட்ரிக்ட் எஸ்பியெல்லாம் இருந்துட்டு சென்னைக்கு வரும்போது 2004 டிசி அண்ணா நகரா வந்தேன். வந்ததுலேருந்து இப்போ 21 வருஷம் ஆச்சு சென்னையில். அந்த 21 வருடத்தில் பாதிக்கு மேலே 12 வருடத்துக்கு மேலே சென்னை சிட்டி போலீஸில் இருந்திருக்கிறேன். டிசியாக ஒரு 4 வருஷம் இருந்தேன். டிசி அண்ணா நகர் தெரியாதவங்களுக்காக, பழையவங்களுக்குலாம் தெரியும், புதுசாக வந்திருக்கிறவங்களுக்காக. டிசி அண்ணா நகரம், டிசி மவுண்ட்டாக ஒரு 4 வருஷம் இருந்தேன். Joint commissioner south, joint commissioner டிராஃபிக்காக ஒரு 3 இயர்ஸ் இருந்தேன். அதுக்கப்புறம் additional commissioner traffic, additional commissioner நார்த்தாக ஒரு 4 இயர்ஸ் இருந்தேன். இப்போ கமிஷனராக, அதாவது எல்லா நிலைகளிலும் சென்னை சிட்டிலேருந்து இருக்கிறேன். இங்கே இருக்கும் பொழுது இந்த சென்னையில் வந்து முக்கியமான இடம் பந்தோபஸ்த் டிஸ்ட்ரிக்ட்னா ட்ரிப்ளிகேன்பாங்க. ட்ரிப்ளிகேன் வந்து சென்னையில் பந்தோபஸ்த் டிஸ்ட்ரிக்ட். அப்போ இப்பயும் அது ஓரளவு கண்டினியூ ஆகுது. இந்த பந்தோபஸ்துக்கு வரும்போது நிறைய முறை இந்த ரோட்டில் தான் நின்றுருக்கோம். 20 வருஷமாக பல முறை இந்த பந்தோபஸ்துக்கு வரும்போது வெளியே நிற்போம். ஆனால் ஒரு நாள் கூட இந்த ப்ரெஸ் கிளப்புக்குள்ளே உள்ளார வரணும்னு நினச்சதே இல்லை. ஏன்னா அது அப்படி வர முடியாத ஒரு நிலைமை தான் இருந்தது அது. ஸோ ப்ரெஸ்ஸுன்றது நிறைய பேர் அதே மாதிரி என்னை பற்றி நினைப்பாங்க, இவர் வந்து ப்ரெஸ் ஃப்ரெண்ட்லி கிடையாது, கொஞ்சம் அரகண்டாக இருக்கிறாரு, ப்ரெஸ்ஸு கூட இன்ட்ராக்ஷன் வச்சுக்கிறது இல்லை அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு காரணம், அந்த ஒரு கட்டத்தில் வந்து இந்த ப்ரெஸ்ஸுன்னு சொல்லி மேனேஜ் பண்ணிட்டு இருந்த அந்த குரூப்பு அவங்க பண்ணிட்டு இருந்தது ஜேர்னலிசம் கிடையாது. ஜேர்னலிசம்ன்றது நம்ம எல்லாமே, நீங்களும் சரி நானும் சரி, எல்லாருமே ஒர்க் பண்ணுறது பப்ளிக்காக, பொதுமக்களுக்காக. அதில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஒரு கருத்தை எப்படி சொல்கிறதுன்னு வேறுபாடு இருக்கலாமே ஒழிய, பட்டு நாம் எதுக்கு ஒர்க் பண்ணுறோங்கிறதுலேயே ஒரு வேறுபாடு இருக்கக்கூடாது. ஆனால் சிலருக்கு வந்து அது அவங்க எதுக்கு ஒர்க் பண்ணுறன்றதே ஒரு அஜெண்டா ட்ரிவனாக இருக்கும். ஆரம்பிக்கும் போது இந்த அஜெண்டா தான் நமக்கு, அதை வச்சுட்டு தான் மற்ற கான்செப்டே கிரியேட் பண்ணுவாங்க. அதுக்கு நான் வந்து அகெயின்ஸ்ட். அதனால தான் சில டைம் நிறைய எனக்கும் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு தான். மற்றபடி என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியும் எவ்வளோ நீங்கள் கஷ்டப்படுறீங்க பிரிண்ட் அண்டு விஷுவல் மீடியாவில் அப்படின்ற கஷ்டம் எனக்கு தெரியும். இந்த ப்ரெஸ் மீட்டிங்க்கு ப்ரெஸ் கிளப்லேருந்து வந்து என்னை இன்வைட் பண்ணும்போது கூட சொன்னேன், வெறும் ரிப்போர்ட்டர்ஸ் மாத்திரம் வராமல் பாசஸையும் வர சொல்லுங்கள், நானும் வேணா எனக்கு தெரிஞ்ச எல்லாருமே எனக்கு நண்பர்கள் தான், நானும் அவங்களை இன்வைட் பண்ணுறேன்னு சொல்லி இந்த ஓனர்ஸு, எம்டிஸு, இயக்குநர்கள்லாம் வர சொன்னதோட மெயின் காரணம் என்னென்னா, அவங்களுக்கும் தெரியணும் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்ட்டு. ஏன்னா மேலேருந்து பார்க்குறாங்க, நியூஸை பார்க்குறாங்க, பட் அந்த நியூஸை வாங்குறதுக்கு ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸு கீழே எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது அவங்களும் கொஞ்சம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு வர சொன்னேன். இது வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். இது எனக்கு வந்து இந்த கேமராமேனுங்க மேலே எப்போ எடுத்துட்டு அவங்க எடுக்கும்போது என்ன பயம்னா பின்னாடியே போகிறாங்களோ விழுந்துருவாங்களோன்னு பயம். பாதி டைம் பிடிக்கலாமேன்னு நினைப்பேன் நான். ஸோ இதுக்கு ஏதாவது டெக்னாலஜி கண்டுபிடிக்கணும், எப்படி வந்து பேக்கில் மூவ் பண்ணிக்கிட்டே எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு. அந்த அளவுக்குலாம் கஷ்டப்படுறாங்க. அதுவும் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிண்டி ஹாஸ்பிட்டலில் ஒரு இஷ்யூ ஆகிடுச்சு. ஒரு டாக்டரை ஒரு பேஷண்ட் அசால்ட் பண்ணப்போ பேஷண்டோட அசிஸ்டண்ட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்போ தான் நினச்சேன் எதுக்காக இவ்வளோ அது அப்படின்னு. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு, இந்த ஓனர்ஸும் சரி எம்டிஸும் சரி பார்க்கும்போது என்ன இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு செய்தியை கொடுக்குறாங்க. அது இப்போ இருக்கிற காம்படிஷன் வந்து பயங்கர காம்படிஷன், செகண்ட்ஸில் தான் போகுது, முத மாதிரி இல்லை. ஸோ அந்த காம்படிஷனில் வந்து சர்வே ஆகணுங்கிறதுக்காக உங்களுக்காகலாம் இவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது உங்கள் நாலேஜுக்கு வரணுங்கிறது என்னுடைய இது. அதுக்காக தான் நிறைய பேரை ஸ்பெசிஃபிக்காக நான் கூப்பிட்டதும் வந்து எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. எல்லாருமே ரொம்ப பெரிய ஒர்க்கில் இருக்கிறவங்க, பிஸியாக இருக்கிறவங்க, பார்க்குறதுக்கே அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது கஷ்டப்படுற கஷ்டங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய பொசிஷனில் இருக்கிறவங்க இது இவ்வளோ பேரும் இன்றைக்கி ப்ரெஸ் கிளப்பில் நான் வரேன் அப்படிங்கிறதுக்காகவும் ப்ரெஸ் கிளப்பில் கூப்பிட்டதுக்காக வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி எனக்கு. உங்களோட இந்த கலந்துரையாடல் செய்வதில் ரொம்ப நான் ஆர்வமாக இருக்கிறேன். அந்த நம்ம கலந்துரையாடல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் எனக்கு வந்து சிலது சொன்னால் கான்ட்ரவர்சி ஆக இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லி தான் ஆகணும். ரெண்டு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு விருப்பப்படுறேன். நான் வந்து ஒன்று the press freedom, freedom of speech அப்படிங்கிறது. இந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுங்கிறது எது வரைக்கும் அலௌடு அப்படிங்கிறது அது வந்து இன்னும் ஒரு டிபேட்டபிள் இஷ்யூ தான். நாம் வந்து எப்போ ஒரு முதல்ல சொன்ன மாதிரி ஒரு கான்செப்டுக்கு ஒரு கருத்துக்காக பொதுமக்கள் நன்மைக்காக ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுன்றது எல்லாரும் சப்போர்ட் பண்ணக்கூடிய விஷயம். நாங்களும் அப்படி தான். அந்த நான் சிவில் சர்வீஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது டெல்லியில் இருந்தேன், ஜேஎன்யூவில் தான் இருந்திருக்கிறோம். அங்கேயும் அவங்களோட சேர்ந்து இந்த எல்லா ஃப்ரீடம் மூவ்மெண்ட்டுக்கெல்லாம் போயிருக்கிறோம். அப்போ இருந்து பார்த்த ஒரு வியூன்றது வேற. இங்கே வந்து ஒரு அதிகாரத்தின் கூட அதிகாரத்துக்கு கூட இருந்தது பார்க்கும் பொழுது அந்த வியூ தெரியுது டிஃப்ரெண்ட்டாக. என்னன்னா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுன்றது ஃப்ரீடம் ஆஃப் அப்யூஸுங்கிற ஆகுதா அப்படிங்கிறத தான் நம்ம அந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். அது நீங்களாம் கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணணும். ஏன்னா நம்ம ஒரு இஷ்யூ எடுத்து பேசுறது வேற, ஆனால் ஒரு பர்சனை எடுத்து பேசுறதுன்றது வேற. நமக்கு வந்து இஷ்யூ தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கணும். ஒரு தவறு நடக்குதா அந்த தவறை சொல்லணும், ஏன் நடக்குதுன்னு. அந்த தவறை விட்டுட்டு அந்த பர்சனையே கான்சென்ட்ரேட் பண்ணி அது அப்படி பண்ணும்போது சிஸ்டம் ஒர்க் ஆகாது. அதனால தான் எங்கள் ஆஃபீஸர்ஸ் கூட பேசும்போது கூட சொல்லுவேன், இப்போ நிறைய குட் ஆஃபீஸர்ஸ் சிவில் சர்வீஸ் எழுதி வர்றது அப்படின்றது கடினமான வேலை, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு நல்ல வந்து ஒரு அகாடமிக் கேரியர் நல்லா இருக்கிறவங்க, ரொம்ப ஆம்பிஷியஸாக இருக்கிறவங்க எழுதி கஷ்டப்பட்டு வராங்க. வந்து ஒரு பொசிஷனில் உட்காந்து ஒரு ஒர்க் பண்ணும் பொழுது பண்ணுற ஒர்க்கை கிரிட்டிசைஸ் பண்ணுறதை விட அந்த பர்சனை நீங்கள் அதிகமாக கிரிட்டிசைஸ் பண்ணும் பொழுது, அது குறிப்பாக அந்த பொசிஷனில் இருக்கக்கூடியது ஒரு லேடி ஆஃபீஸராக இருக்கும்போது அவங்களுக்கு ஏன்னா அந்த வேலைக்கு வரணும். அப்போ என்ன ஆகும்னா விலகி போவோம். நம்ம வந்த பர்பஸ் வேறு, பட் ஆனால் நம்ம எதிர்படுற வந்து அட்டாக் வேறு மாதிரி இருக்கும்போது அவங்க ஏன் அதை இவ்வளோ கஷ்டப்பட்டு பர்சனல் இதெல்லாம் லூஸ் பண்ணி இருக்கணும்னு நிறைய நல்ல அதிகாரிகள் இந்த பப்ளிக் கிரிட்டிசிசன்லேருந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த யூடியூபர்ஸு, இந்த மாதிரி நான் சொன்னக்கூடிய agenda driven so called people, இவங்களுக்கு பயந்துட்டு நிறைய good people are not coming into the front. அதனால் யாருக்கு நஷ்டம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நஷ்டம் கிடையாது, நஷ்டம் சொசைட்டிக்கு தான். அதான் நான் எப்பயுமே சொல்லுவேன், இனி வரும் காலங்கள்லையும் அப்படி தான் இருக்க போகுது. இந்த மாதிரி நாம் ரொம்ப நீங்கள் அஜெண்டா ட்ரிவனாக பர்சனல் அட்டாக்காக போயிட்டு இருக்கும்போது சொசைட்டிக்கு நல்ல ஆஃபீஸர்ஸ் கிடைக்க மாட்டாங்க. சொசைட்டிக்கு வந்து இதெல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் தான் கிடைப்பாங்க. அது சொசைட்டிக்கு தப்பாக தான் போகும். அது என்னுடைய ஒரு அப்சர்வேஷன், அது I leave it your judgement. ரெண்டாவது, நான் 2004 வரும்பொழுது ஜேர்னலிசம் பார்க்கும் பொழுது அப்போ இருந்த ஜேர்னலிஸ்ட்டு அதில் ஒரு good chunk of women journalist வருது. நான் நினச்சேன் இந்த ஃபீல்டு, ஏன்னா எல்லா ஃபீல்ட்லேயுமே வந்து women cannot compete with men and excel in their performance. எங்கள் டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்கன்னா காவல்துறை எல்லோரும் யூனிஃபார்ம்டு இது. இங்கே வந்து ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் சரி, ஒரு ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தும் one of the main criteria. அப்படிப்பட்ட டிபார்ட்மெண்ட்லேயே if you see in the past 20 years, நீங்களே பார்ப்பீங்க இல்லையா, எந்த பந்தோபஸ்துனாலும் சரி, எந்த மீட்டிங்னாலும் இந்த percentage of women they are increasing, increasing and now they come to almost 1/3. எங்கே பார்த்தீங்கன்னாலும், எந்த ஒரு போலீஸ் ஃபோர்ஸில் பார்த்தீங்கன்னாலும் மூன்றில் ஒரு பங்கு விமன் இருப்பாங்க. இதுதான் மற்ற நிறைய டிபார்ட்மெண்ட்ல நடக்குது. ஆனால் இந்த ஜேர்னலிசம் பார்க்குறேன், நான் எதிர்பார்த்ததுன்னா ஜேர்னலிசம் ஃபீல்டு வந்து it is more easy for women, ஈஸின்ற sense அவங்களுக்கு சூட் ஆகக்கூடிய ஒரு ப்ரொஃபஷன். ஆனால் இந்த பாஸ்ட் 20 இயர்ஸில் I have seen only the decline. மற்ற எல்லா இடத்துலையும் இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த இடத்துல மாத்திரம் விமனோட contribution in the journalism is coming down. I don't know about the other states. நம்ம ஸ்டேட்டில் it has come down very very drastically, which is alarming, which is disappointing. இதுக்கு என்னங்கிறது நீங்கள் தான் பார்க்கணும். ஏன் விமனால் வந்து உங்களோட இணைந்து பணியாற்றி அவங்களோட கான்ட்ரிபியூஷனை கொடுக்க முடியல. அப்போ அதுக்குள்ள சேஃப் சுச்சுவேஷன் நம்ம கொடுக்கலையா, சேஃப் என்விரான்மெண்ட் இங்கே இல்லையா அப்படிங்கிறத இங்கே வந்திருக்கக்கூடிய தலைமை இயக்குநர்களும் சரி மற்றவங்களும் பார்க்கணும். ஏன்னா விமன் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணாமல் எந்த சொசைட்டியுமே முன்னேற முடியாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். அதே மாதிரி இங்கேயே பார்த்தாலே பார்த்தீங்கன்னா வெரி ஃபியூ தான், 1 or 2 தான் இருக்கிறீங்க. That's very sad situation. இது எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது நீங்கள் வந்திருக்கிறவங்க யோசிங்க. We can even start a small club within the club for women journalist also. ஏன்னா அவங்களுக்கு அந்த ரெப்ரஸன்டேஷன் கொடுத்து நம்ம என்கரேஜ் பண்ணலைன்னா அவங்களால வர முடியாது. இந்த ரெண்டுமே I don't know how much controversial இது. I leave it here. இது then rest now you can ask me questions.